ஃபைனலா குண்டர் சட்டம் பாயுது. குண்டர் சட்டம் பாயிற அளவு பாய்வது சரியா முதல்ல?
அது நமக்கு என்னன்னா, ஒருத்தர் ஒரு பத்திரிகையாளர் மீது குண்டர் சட்டம் போடுவது என்பதை நம்ம முதல்ல ஏற்றுக்கொள்ள முடியாது முதல் கட்டமா. ஆனா இவர் பத்திரிகையாளர் என்கிற போர்வைக்குள்ளே ஒளிந்து கொண்டு,
சவுக்கோட அம்மா தான் புகார் தராங்க, மனைவியை காணுமே, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல சவுக்குக்கு ஒரே ஒரு அம்மா, அதனால அவங்க வந்து ஆட்கொணர்வு மனு போட்டிருக்காங்க. சவுக்குக்கு வந்து ஒரே ஒரு மனைவியோடையோ யாரோ ஒருத்தர் யாருக்காவது உண்மையா வாழ்ந்திருந்தா நீங்க சொல்றது நடந்திருக்கும். அப்படி அவர் வாழ்ந்தது இல்லையே, நமக்கு வரலாறு இல்லையே. பெண்களை வந்து அவர் வந்து ஒரு மன்மத ராசாவா தான் அவர் வாழ்ந்திருக்கிறாரு. நான் நீ செஞ்ச வேணா, நீ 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 வந்து விதைத்ததை நீ அறுவடை செய்வதற்கான நேரம் வந்து விட்டது. அதனால இது திமுக அரசு பழி வாங்குதுன்னு சொல்றதை விட, முற்பகல் செய்யும் பிற்பகல் தானே விளையும் சொன்ன மாதிரி அவர் செய்த தவறுகளுக்கான தண்டனை காலம் தான் வந்திருக்கே தவிர, அப்ப இதெல்லாம் வந்து நம்ம வெளியில இருக்கிறவர்களுக்கு திரைமறைவு ரகசியங்களாக இருந்த பல விஷயங்கள் வந்து தெரிய வருது. அப்ப இவருடைய முழு நேர வேலை என்னவாக இருக்கிறதுனா, ஒரு ஊடக பொறுக்கியாக கூலிப்படையா வேலை செஞ்சிருக்கிறார். அதான் உண்மை. ஆனா அவர் பேசுற விதம்லாம் பார்த்தீங்கன்னா, இதுல ஒரு முக்கியமான பங்குதாரரா ரெட்பிக்ஸினுடைய பெலிக்ஸ் இருந்திருக்கிறார். இப்ப இவங்க ரெண்டு பேரும் கூட்டு களவாணியா இருந்திருக்காங்க.
இப்ப அதான் அடுத்த அதிர்ச்சி.
இவர் என்னடான்னா ஒரு BMW car வச்சிருக்கிறாரு, இப்பதான் எலெக்ஷனுக்கு முன்னாடி வாங்கினாரு. அதுக்கு முன்னாடி வந்து இன்னோவா வச்சிருந்தாரு. தொடர்ச்சியா ஒரு 3 கார் வச்சிருக்கிறாரு. ஒரு 1.5 கோடி ரூபாய்க்கு வந்து பெலிக்ஸ் வந்து ஒரு முக்கியமான அலுவலகம் வந்து சொந்த கட்டடம் ஒண்ணு வந்து வாங்கியிருக்கிறாரு. சவுக்கு சங்கருக்கான அந்த ஊடகம் இருக்கே, அது முழுக்க முழுக்க அதிமுகவினுடைய நிதி ஆதாரத்துல தான் அது உருவாக்கப்பட்டதுங்கிறத அவர் பகிரங்கப்படுத்துறாரு. அவரோட பணியாற்றியவர் பிரதீப்புங்கிறவர் உறுதிப்படுத்துறாரு. அப்ப பாஜக பணமும் அதிமுக பணமும் பாய்ந்து ஓடுகிற இடமா தான் சவுக்கு சங்கருடைய அந்த வலைக்காட்சி இருந்திருக்கிறது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
பார்த்துருப்பீங்க, ஒரு வார காலமாகவே வந்து savukku Shankar தான் பேசும் பொருளாக மாறி இருப்பது உங்களுக்கு நடந்த விஷயம் உங்களுக்கும் தெரியும். ஆனால் அதில் வர்ற விலை, அது அதாவது அது வரக்கூடிய செய்திகள் இருக்குல்ல, ஒவ்வொன்றாக வரக்கூடிய நாளுக்கு நாள் செய்தி வரக்கூடியது கிட்டத்தட்ட அரசியல் என்பது ஒரு வியாபாரமாக மாறிவிட்டதோ, பணத்துக்காக எல்லாமே நடக்கிறதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறதுக்காக கட்சிகள் இவ்வளோலாம் செலவழிக்குமா, கோடி கோடிகளெல்லாம் பல விஷயம் வருகிறது. குறிப்பாக சிறுமதி விஷயத்தை கூட savukku Shankar பணங்கள் வாங்கியிருப்பது, ஃபெலிக்ஸும் பணம் வாங்கியிருப்பதெல்லாம் இப்போ முக்தார் பேட்டியில் வெளிப்பட்டிருக்கிறது. இப்போ இன்னைக்கு வந்து கரெக்டாக குண்டர் சட்டமும் போட்டிருக்காங்க, எப்படி பார்க்குறீங்க?
அரசியலிலே தவறுகள் நடக்கிற போது அதை சுட்டிக்காட்டுவதற்கு தான் அரசியல் விமர்சகர்கள் தேவைப்படுகிறார்கள். அதை கண்டிப்பதற்கு அரசியல் விமர்சகர்கள் என்கிற ஒரு ஜேர்னலிசத்தினுடைய ஒரு பகுதியாக உருவானார்கள்.
ஆனால் இன்றைக்கு காட்சி ஊடகம் வந்ததற்கு பின்னால் எல்லா எழுத்து, அதாவது அச்சு ஊடகங்கள் இருந்த காலத்திலே தொடங்கிய எப்பொழுதுமே இது மாதிரியான பெய்டு நியூஸுக்கான ஆட்கள் எப்பொழுதுமே உண்டு. பணம் வாங்கி கொண்டு எழுதுகிறவர்கள், பேசுகிறவர்கள் எல்லா காலத்திலும் உண்டு. ஆனால் அச்சு ஊடகத்திலே யாரு வந்து இதை செய்கிறார்கள் என்பது முகம் தெரியாது. ஏனென்றால் அவர்கள் புனைப்பேரிலே கூட ஒளிந்து கொள்வார்கள். கழுகார் பதில்கள், குருவியார் பதில்கள் போல ஒரு பறவையின் பேரிலே கூட அவர்கள் புனைப்பேராக ஒளிந்து கொள்வார்கள். ஆனால் இப்பொழுது காட்சி ஊடகத்தில் என்னவென்றால் முகத்துக்கு நேராக யார் பேசுகிறார் என்பதை பார்க்கிற வாய்ப்பு வந்திருக்கிறது. அது மிக எளிதாக போய் மக்களிடத்திலே போய் சேருகிறது. ஏனென்றால் வாசிப்பு பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே ஒரு பயணத்தின் போது ஒரு ஆடியோவின் வழியாக கூட ஒருவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டே பயணிக்கக்கூடிய வாய்ப்பு பல பேருக்கு வாய்த்திருக்கிறது. இதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு ரொம்ப லாவகமாக பேசுகிறோம் என்கிற பேரில், சாமர்த்தியமாக பேசுகிறோம் என்கிற பேரிலே நம்மை நம்புவதற்கும் சில பேர் வந்து விட்டார்கள் என்று தெரிந்ததற்கு பின்னால் அதையே ஒரு தந்திரமிக்க வியாபாரமாக மாற்றியதிலே வந்து savukku Shankar வந்து ரொம்ப பெரிய முன்னோடியாக இருக்கிறார். அவருடைய வாழ்க்கை மொத்தத்தையுமே திரும்பி பார்த்தா யாருக்குமே உண்மையாக இருந்தது கிடையாது. அவருடைய தனி மனித வாழ்க்கையிலிருந்து பல பல பேரை ஏமாற்றி இருப்பதாக தகவல்கள் வருகிறது. அவருடைய பர்சனல் லைஃப் தொடங்கி அவர் உத்தியோகம் பார்த்த இடத்துல சஸ்பெண்ட் ஆனதுல இருந்து எந்த விஷயத்திலையுமே நீங்க பாத்தீங்கன்னா அவர் யாருக்கு உண்மையா இருந்தது கிடையாது.
ம்
எல்லாமே கான்ட்ராக்ட் பேசிஸ் தான். திருவிழாவில் வந்து நீங்க வந்து ஒருத்தன் ராட்டினம் சுத்துவான், ஒருத்தன் சவு மிட்டாய் விற்பான், ஒருத்தன் பஞ்சு மிட்டாய் விற்பான்ற மாதிரி திருவிழாவில் கடை போடுறவனுக்கும் சவுக்கு சங்கருக்கும் பெரிய வேறுபாடு கிடையாது. எங்கெல்லாம் கூட்டம் கூடுமோ அங்கெல்லாம் எப்படி திருவிழா கடைகள் போடுவார்களோ அதே போல வந்து பாம்பே அப்பளம் விற்கிறவன் மாதிரி தான் இருந்திருக்கான் அவ்வளவு நாளா. ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப விழாவாரியா சொல்வதை போல, இப்ப நீங்க சமீபத்துல வந்த ஜாபர் சாதிக்கு வழக்குல கூட நீங்க பாத்தீங்கன்னா அங்க அரசாங்கம் வந்து அமலாக்கத்துறையே அந்த போதை ஒழிப்பு துறையில வந்து அவங்க ஒரு விசாரணை நடத்திட்டு இருக்காங்க.
ம்
அரசு விசாரணையை போல இவர் வந்து அவருடைய யூடியூப்ல உட்கார்ந்து இவர் ஏதோ பரிசுத்தமானவர் மாதிரி யோக்கியர் மாதிரியும் அவர் வந்து இவர் ஒரு விசாரணை நடத்துறாரு. விசாரணை வரட்டும், உண்மையிலே குற்றவாளி என்று அறிவிக்கட்டும், அதற்கான ஆதாரங்கள் வரட்டும், நீதிமன்றத்தில் போய் நிரூபிக்கட்டும் அப்படிங்கிறது அல்ல. ஒருத்தர் பிடிபட்டவனே அதுக்கு வந்து பலவிதமான கதைகளை சொல்லி பிடிபட்டவன் குற்றவாளிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனா அதுல சினிமா சம்பந்தப்பட்டவர்கள் வந்து இப்ப வந்து ஒரு ஆடியோ ரிலீஸ்ல வந்து கிருத்திகா உதயநிதி கலந்துக்கிட்டாங்க, அமீர் வந்து அந்த தயாரிப்பாளரிடம் வந்து ஒரு படம் வந்து அவர் இயக்கி இருக்கிறாரு.
ம்
இதையெல்லாம் வந்து என்னன்னா முன்னாடியே எல்லாருக்குமே தெரியும், இவங்கெல்லாம் வந்து திட்டமிட்டு தான் அதை செஞ்சிருக்கிறாங்க.
ம்
இதுக்கு நேரடியா உதயநிதியோட தொடர்பு இருக்கு, ஸ்டாலினோட தொடர்பு இருக்கு, திமுக தான் இதை செஞ்சிருக்கு அப்படின்னு அந்த அந்த அதை வளர்த்து எடுக்கிற விதம் இருக்கு பாருங்க.
ம்
ரொம்ப பிரம்மாண்டமா வந்து ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குற கதையை வந்து ரொம்ப பிரமாதமா சொல்லி சொல்லி அவர் வந்து டெவலப் பண்ணிட்டே இருக்கிறது. ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா அவர் பேசுவதற்கு?
எனக்கு ஒரு சோர்ஸ் இருக்கு அப்படின்னு எப்பவுமே சொல்லுவார்.
அந்த சொல்லடை அதிகம் பயன்படுத்துறாரு, அந்த சொல்லடலை அதிகமாக பயன்படுத்துறாரு எப்போ அவ்வப்போது எல்லாவற்றுக்குமே.
சோ அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிற சோர்ஸுங்கிறது வேற ஒண்ணுமே கிடையாது, அவருடைய கற்பனா சக்தியை தான் அவர் சோர்ஸுங்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச savukku Shankar வந்து ஒரு நல்ல கதை சொல்லி அவர் ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப வித்தியாசமா சொல்லக்கூடிய ஒரு திறமை அவருக்கு இருக்கு. அந்த ஒரு திறமையை வச்சுக்கிட்டு டன் கணக்கிலே ஒருத்தன் பொய் சொல்லுவேன், ஆயிரக்கணக்கான பொய்களை அடுக்கிறதுல ஒரு ரொம்ப பெரிய கில்லாடி அவர் இருந்திருக்கிறார். இப்ப கடைசியில பாத்தீங்கன்னா அவரை சுற்றி பின்னப்பட்டிருக்கிற வலையே அவருக்கு தெரியலையே. காவல்துறை வந்து அவரை கண்காணிக்குது, அல்லது வந்து அரசு அவரை கண்காணிக்குது, அவர் யாருக்கு எதிராக பேசுறாங்களோ அவங்க அவரை கண்காணிக்கிறாங்க. இந்த விவரமே அவருக்கு தெரியலையே, என்ன சோர்ஸ் இருக்குன்னு நமக்கு புரியலையே. அது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து எல்லாரையும் கண்காணிக்கிறேன்னு அவர் சொல்றாரு. உன்னை கண்காணிக்கிறாங்கடா, உனக்கு தெரியலையே அது. இது
அவரோட உச்சபட்சமா அவருடைய சீடரே வந்து உதவியாளர் இருந்தவர் பிரதீப்பே வந்து மாட்டிருக்காரு, எல்லாத்தையும் வாக்குமூலம் வந்துட்டு இருக்காரு.
இல்ல, அவர் என்ன பண்ணிட்டாருன்னா இவரை பற்றிய எல்லா உண்மைகளையுமே அவர் வெளிப்படையா சொல்லிட்டார். ஏனென்றால் வந்து கள்ளக்குறிச்சியில வந்து ஒரு மாணவி மாடியிலிருந்து விழுந்து தற்கொலை செய்து கொண்டதாக சொல்லப்பட்ட வழக்குல அது தற்கொலையே அல்ல, அது வந்து ஒரு கொலை, அதுக்கு பின்னால் ஒரு பாலியல் வன்புணர்வு இருக்கிறது. பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்காக வேண்டி எல்லோரும் திரண்டு வந்து போராடுகிற போது அதற்கு நேர் எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து, இப்போ அறக்கழகத்துல நீங்க போய் அந்த சம்பந்தப்பட்ட இடத்துக்கே போய் நீங்க எல்லாம் வந்து விசாரணை செஞ்சீங்க. ஆனா நீங்க எல்லாம் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு அந்த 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 பாதிக்கப்பட்ட அந்த தாய்க்கு பக்கத்துல நீங்க நின்னீங்க. அந்த ஸ்ரீமதியினுடைய தாயாருக்கும் அந்த பாதிக்கப்பட்ட குழந்தைக்குமான நீதிக்காக பல பேர் பேசினாங்க. இதுதான் ஊடகாரம். ஆனா இவர் என்ன செஞ்சாருன்னா, யாரு மேல இருந்து தூக்கி வீசுனாங்களோ அந்த கொலகாரங்களுக்கு ஆதரவா அவர் பேசினார். அது எப்படி பேசுவார்னா ரொம்ப அது ஆச்சரியமா இருக்கும். அவர் சொல்ற லாங்குவேஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா, அந்த ஸ்கூலை நடத்துற மிஸ்டர் ரவி ஒரு ஜென்டில்மேன், அவர் வந்து இந்த மாதிரியான குழந்தைகள் மேல கை வைக்க மாட்டாரு. அவருக்கு அப்படியே ஏதாவது தோணும்னா கூட டீச்சர் மேலதான் அவர் கை வைப்பாரு. ஏன்னா எந்த முட்டாளாவது சொல்லுவானா அதை. அப்ப அது என்னன்னா, ஒரு திறமையான வழக்கறிஞரை போலவும், அதாவது மக்களை கன்வின்ஸ் பண்றதுக்கு அவர் தவறான ஆள் தான், ஆனா இந்த விஷயம் அவர் செய்யலைங்க, இந்த ஒரு தவறு அவர் செய்யலைங்க. அது என்னன்னா ஒரு 80% நம்பிக்கைக்குரிய தகவல்களை வரிசைப்படுத்தி சொல்லிக்கொண்டே வந்து ஒரு 20% ஒரு பொய்யை வந்து அப்படி நிறுவக்கூடிய ஒரு சக்தி இருக்குல்ல. ஒரு குடம் பால்ல ஒரு துளி விஷம் விழுந்த பின்னாடி அது மொத்தமா பாலுன்னு எப்படி கணக்குல கொள்ள முடியும்? அது விஷம் கலந்தது தானே. அது வந்து பயன்படுத்த முடியாது, அருந்த முடியாதுங்கிறதான உண்மை. savukku Shankar வந்து இதுதான், ஒரு குடம் பால்ல ஒரு துளி விஷம் மாதிரி ஒரு பால் போல ஒரு பேச்சை அவர் பேசுவார், ஆனா உள்ளுக்குள்ள ஒரு விஷத்தை அவர் கலக்கிறது அப்படிங்கிறது அவர் தொடர்ச்சியா செய்யக்கூடிய ஒரு விஷயம்.
இல்ல இப்ப இதை தொடர்ந்து இப்ப இன்னைக்கு வந்து இது மட்டும் இல்ல, அவர் வந்து யாராட்ட பணம் பெற்றாருங்கிற விவரம் பூரா அந்த பிரதீப் பையன் சொல்லியிருக்காப்புல இல்லையா? இது ஒரு அதிர்ச்சியா எடுத்துக்கிறதா அல்லது எல்லா இடங்களும் இதை நடக்குதான்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
இல்ல, அதாவது எனக்கு தெரிந்து நான் எல்லா யூடியூப் சேனல்கள்லையும் நிறைய சேனல்கள்ல பேசுகிறவன் என்கிற முறையில நிறைய பேருக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த வந்துட்டு போற வழிச்செலவுக்கு கொடுக்க முடியாத ஊடகங்கள் நிறைய இருக்கு.
அவர்களெல்லாம் வந்து என்னன்னா, இந்த யூடியூப்பை வந்து மக்களுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லணுமே, ஒரு உண்மையை பேசணுமே, இன்றைய இந்த காலகட்டத்துல வந்து முழுக்க முழுக்க சமூக வலைதளங்களே வந்து ஒரு ஆட்சியினுடைய இதை வந்து தீர்மானிக்கக்கூடிய இடத்துல தவறான வலதுசாரிகள் அதிகமாக கையாளுறான் அந்த காட்சி ஊடகத்தை. ஏன்னா அவனுக்கு தான் அந்த பண பரிமாற்றம் நடக்கிறது. இப்போ சவுக்கு சங்கர் விஷயத்திலே நீங்க பாத்தீங்கன்னா யாரு ஃபண்டு பண்ணிருக்காங்கன்னா முழுக்க முழுக்க பாஜக தான் ஃபண்டு பண்ணிருக்கு. அவரு அதை வந்து ரொம்ப தெளிவா வந்து பிரதீப் வந்து வாக்குமூலமா கொடுக்குறாரு. என்னன்னா, அவர் சிறைக்கு போயிட்டு அப்ப அவர் அண்ணாமலை, அவர் சிறைக்கு போகும்போது அண்ணாமலை அதுக்கு அறிக்கை விட்டாரு.
ஆமா ஆமா,
வெளியில வந்தவொடனே அமர் பிரசாத் ரெட்டியை போய் பார்த்தாரு,
இன்னைக்கு வானதி சப்போர்ட் பண்றாங்க.
சப்போர்ட் பண்றாங்களா?
ஆமா,
எடப்பாடி பழனிசாமி சப்போர்ட் பண்றாரு. அவர் புதிதாக உருவாக்கப்பட்ட அந்த சவுக்கு சங்கருக்கான அந்த ஊடகம் இருக்கே, அது முழுக்க முழுக்க அதிமுகவினுடைய நிதி ஆதாரத்துல தான் அது உருவாக்கப்பட்டதுங்கிறத அவர் பகிரங்கப்படுத்துறாரு.
சசிகலா.
அவரோட பணியாற்றியவர் பிரதீப்புங்கிறவர் உறுதிப்படுத்துறாரு.
ம்
அப்ப பாஜக பணமும் அதிமுக பணமும் பாய்ந்து ஓடுகிற இடமா தான் சவுக்கு சங்கருடைய அந்த வலைக்காட்சி இருந்திருக்கிறது.
ம்
அப்ப இதுல ஒரு முக்கியமான பங்குதாரரா ரெட்பிக்ஸினுடைய பெலிக்ஸ் இருந்திருக்கிறார்.
இப்போ அதான் அடுத்த அதிர்ச்சி.
இப்ப இவங்க ரெண்டு பேரும் கூட்டு களவாணியா இருந்திருக்காங்க. இப்ப இவர் என்னடான்னா ஒரு BMW car வச்சிருக்கிறாரு, இப்பதான் எலெக்ஷனுக்கு முன்னாடி வாங்கினாரு.
ம் ம்
அதுக்கு முன்னாடி வந்து இன்னோவா வச்சிருந்தாரு. தொடர்ச்சியா ஒரு 3 கார் வச்சிருக்கிறாரு. ஒரு 1.5 கோடி ரூபாய்க்கு வந்து பெலிக்ஸ் வந்து ஒரு முக்கியமான அலுவலகம் வந்து சொந்த கட்டடம் ஒண்ணு வந்து வாங்கியிருக்கிறாரு. இவர் புதுசா ஒரு அலுவலகத்தை வந்து திறக்கிறாரு. அந்த அந்த இணைய அந்த வலைக்காட்சி ஊடகத்துக்கு மட்டுமே மாதா மாதம் சம்பளம் கொடுக்கறது மட்டுமே 15 லட்ச ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க.
ஓகே, அதிர்ச்சியா இருக்கு. அவர் சொல்றாரு.
ஆமா, அப்ப அவ்வளவு ஊழியர்கள் பணியாற்றுறாங்க இங்க.
ம் ம் ம்
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா, நான் வந்து சேட்டலைட்லையும் பேசுறேன், தொலைக்காட்சி ஊடகங்களும் பேசுறேன், வலைக்காட்சியிலையும் பேசுறேன். பகல்ல வலைக்காட்சி, மாலை தொலைக்காட்சி ரெண்டுமே பேசுறேன்.
ம்
இது பெரிய செட்டப்பை உருவாக்கி இருக்கிறாங்க.
ஓகே.
தொலைக்காட்சிகளுக்கு நிகரா, சேட்டலைட்டுக்கு நிகரா நிறைய பணியாளர்கள் வந்து இந்த மாதிரி வேலை செய்யறாங்க. அப்ப இவர் என்னன்னா, இதை மூலதனமாக வைத்துக் கொண்டு இப்ப பெரிய பெரிய செல்வந்தர்களா இருக்கான்.
ம் ம் ம்
அவர்களுடைய தவறுகளை வந்து ஒரு ஆர்டிஓ வந்து பயங்கரமா வந்து பணம் வாங்கக்கூடியவனா இருந்திருக்கான், கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறான்.
ம் ம்
அவனை குறித்த ஆதாரங்களை பூரா நான் வெளியிடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆர்டிஓ வந்து கார் வாங்கி கொடுத்துருக்கான் அவருக்கு.
ஓ,
அதோட அவர் பேசுறதை நிப்பாட்டிக்கிறாரு. இப்படி எல்லா விஷயத்திலையுமே ஒரு பேக்கேஜ், எல்லாத்துலயுமே ஒரு கார்பரேட் செக்டாரா அவர் செயல்பட்டிருக்கிறாரு. முழுக்க முழுக்க பேக்கேஜா தான் எல்லா வேலையும் செஞ்சிருக்கு.
அப்படி பார்த்தா ஜி ஸ்கொயருக்கு பார்த்தாரு, மன்னிப்பு கேட்டாரு. அதே மாதிரியே பெண் நீதிபதிகள் வீட்டில் வந்து கைம்பெண்களை கையாளுறது தவறான முறையில் சொன்னாரு. கடைசியில காவல்துறையத்தை அவர் எப்பவுமே குறை சொல்லாமல் இருந்தார். இப்போ காவல்துறையிலையும் வந்து அங்கே வந்து போலீஸ்கள் அவங்களாம் பொறுக்கிகள், பெண்கள் சுரண்டப்படுகிறார்கள், பெண்களுமே அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஆளாகிறான்ற லெவலுக்கு போயிட்டாரு இல்லையா?
இல்ல, அது வந்து அவர் வந்து நீதியின் பொருட்டோ அல்லது வந்து யாருக்கோ பாதிக்கப்பட்டவர்களுடைய குரலாவோ அவர் பேசல. அதை குறிப்பிட்ட அதிகாரியை வந்து குறி வச்சு பேசுறாரு. அப்ப அந்த அதிகாரியை அம்பலப்படுத்தணும்னு அவருக்கு வேண்டப்படாத இன்னொரு டிபார்ட்மெண்ட் ஆள்கிட்ட மூலமாகவோ வேற சில சக்திகள் கையாளுவதன் மூலமாகவோ அப்படி அவரின் குரலா தான் அவர் பேசுறாரு. அதுதான் அவர் இருக்கக்கூடிய தந்திரம். அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஆதாரம் இல்லாம பேசுறாங்கிறதுனால அவரை நீதிமன்றத்துக்கு வழக்கு போடுறாங்க.
அவர் கஞ்சா பயன்படுத்துறாரு, போதையை பயன்படுத்துறாரு. இப்ப சரக்கு அடிக்கிறத விட்டுட்டாரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப முழுக்க கஞ்சா மட்டும்தான். அவருக்கு ஏறத்தாழ ஒரு 3 திருமணங்கள் வரைக்கும் ஆயிருக்கு. எந்த விஷயத்திலையுமே அவர் யாருக்குமே உண்மையா இருந்தது கிடையாது.
ஆமா, ரைட்.
இதெல்லாம் நம்ம சொல்லலை, அவரோட பணியாற்றிய, அவரோடு பயணித்த பிரதீப்புங்கிறவர் சொல்றாரு.
உதவியாளர் இருந்த.
அவர் கூடவே நிழலாக இருந்த ஒருத்தர் வந்து சொல்றாரு, அந்த தம்பி வந்து சொல்றாரு.
ஆமா
அப்ப இதெல்லாம் வந்து நம்ம வெளியில இருக்கிறவர்களுக்கு திரைமறைவு ரகசியங்களாக இருந்த பல விஷயங்கள் வந்து தெரிய வருது. அப்ப இவருடைய முழு நேர வேலை என்னவாக இருக்கிறதுனா, ஒரு ஊடக பொறுக்கியாக கூலிப்படையா வேலை செஞ்சிருக்கிறார். அதான் உண்மை. ஆனா அவர் பேசுற விதம்லாம் பார்த்தீங்கன்னா, அவர் திடீர்னு பேசுவார். ஒரு முறை நான் பார்க்கிறேன், உதயநிதி வந்து இப்போ வந்து கோவாவுக்கு போயிட்டு தாய்லாந்துல போய் குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. சட்டசபை கூடி இருக்குங்க, இந்த நேரத்துல உதயநிதி வந்து இங்க வராம அவருக்கு என்னங்க வேலை அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
லைவ்ல போய்கிட்டு இருக்கு, இதுல யூடியூப்ல. இன்னொரு பக்கம் டிவியை திருப்பினீங்கன்னா இன்னொரு லைவ் போயிட்டு இருக்கு, உதயநிதி சட்டமன்றத்துக்குள்ள போயிட்டு இருக்காரு. எவ்வளவு அப்பட்டமான போய் பாருங்க, ரெண்டும் ஒரே அடுத்தடுத்த செகண்ட்ல நடக்குது.
ம் ம் ம்.
அப்ப எந்த தகவலையுமே ஊர்ஜிதப்படுத்தாம, உண்மையா பொய்யான்னு தெரியாம ஒரு அவதூறுகளை அள்ளி விடக்கூடிய ஒரு ஆளா savukku Shankar தொடர்ச்சியா இருக்கிறாரு. அதனால ஊடக உலகினுடைய ஒரு கூலிப்படை தலைவனாகத்தான் அவர் இருந்திருக்கிறாரு. சரியான நடவடிக்கையாக அவர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்துல வந்து போட்டிருக்காங்க. இப்ப குண்டாஸ் போட்டிருக்காங்க அவர் மேல.
இல்லை, இப்போ என்னன்னா, இல்லை அதான் அதுதான் ஏன் கேட்குறேன்னா, ஒரு தொடர்ந்து வழக்குகள் போடப்பட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இப்பயே பார்த்தீங்கன்னா 7-8 வழக்குகள் போட்டாங்க. ஆல்ரெடி முதல்ல 20 வழக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ அவர் கை வேற ஒரு மனித உரிமை மீறல் போல அடிச்சு நொறுக்கப்பட்ட ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. அதுக்கு பார்த்தீங்கன்னா கை கட்டும் போட்டிருக்காரு. ஃபைனலாக குண்டர் சட்டம் பாயுது. குண்டர் சட்டம் பாயிற அளவு பாய்வது சரியா முதல்ல?
அது நமக்கு என்னன்னா, ஒருத்தர் ஒரு பத்திரிகையாளர் மீது குண்டர் சட்டம் போடுவது என்பதை நம்ம முதல்ல ஏற்றுக்கொள்ள முடியாது முதல் கட்டமா. ஆனா இவர் பத்திரிகையாளர் என்கிற போர்வைக்குள்ளே ஒளிந்து கொண்டு சமூக விரோத செயல்களை, ஒரு பெண் வந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டால் அதை ஆதரிக்கக்கூடியவரா இருக்கிறாரு. அப்ப அந்த குற்றம் செஞ்சவனுக்கு நியாயம் வழங்கக்கூடிய ஊடகத்துல வந்து அவருக்கு நியாயம் வழங்கக்கூடிய ஒரு ஆளா திரைமறைவு வேலை செய்யக்கூடியவராகவே தொடர்ந்து இருக்கிறாரு. அப்ப உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன், இந்த காசா கிரவுண்டு சம்பந்தமான ஒரு முறைகேடு நடக்குது பண விஷயத்துல அப்படின்னு ஒண்ணு வரும்போது அதை குறித்து ஒரு வாய் திறக்கல. ஜி ஸ்கொயருக்கு ஆதாரமே இல்லாம நிறைய பேசினார்ல, ஏன் காசா கிரவுண்டுக்கு பேசவே இல்லை அப்படின்னு. காசா கிரவுண்டுடைய ஓனர் வந்து இவருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், அதனால அவர் பேசல அப்படின்னு அவருடைய உதவியாளரும் தெரிவிச்சிருக்கிறார், பிரதீப் தெரிவிச்சிருக்கார்.
ம் ம் ம்
அப்ப எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு முன்முடிவோடு அணுகக்கூடியவர் நீங்க. ஒரு உண்மையிலேயே ஜேர்னலிசம், ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசமாக நீங்கள் இருந்தா, நீங்க பாதிக்கப்பட்டவர்களின் பக்கத்திலே நின்று கொண்டு அவர்களின் குரலாக நீங்க பேசுனீங்கன்னா மக்கள் ஆதரவு உங்களுக்கு வரும். இத்தனை லட்சம் பேர் வேடிக்கை பார்த்தான்ல, உன் மேல குண்டாசு போடுறான், ஒருத்தரா தெருவுக்கு வருவானா உனக்காக? ஒருத்தர் வரமாட்டான். ஏன்னா நீ செஞ்ச வேணா, நீ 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 வந்து விதைத்ததை நீ அறுவடை செய்வதற்கான நேரம் வந்துவிட்டது.
ம்.
அதனால இது திமுக அரசு பழி வாங்குதுன்னு சொல்றதை விட, முற்பகல் செய்யும் பிற்பகல் தானே விளையும் சொன்ன மாதிரி அவர் செய்த தவறுகளுக்கான தண்டனை காலம் தான் வந்திருக்கே தவிர, இது வெறும் அதிகார வட்டம் வந்து அதிகார வர்க்கம் வந்து இவரை பழிவாங்குகிறது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, நான் என்ன கேட்கிறேன், அதிகார வர்க்கம் எப்பொழுதுமே பழிவாங்குற இடத்துல தான் இருக்கு. அவர்கள் தவற சரியாக சுட்டி காட்டி நீ அவர்களை வந்து இப்ப சில வக்கீல் சொல்றான்ல, நேர்மையான வக்கீல் சொல்றான்ல, நீ சரியா நீ வந்து ஒரு போலீஸ் ஆபீசரை பார்த்து நீ சொல்றான், உன் சட்டையை நான் கலட்டுறேன்னா இல்லையான்னு பாரு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க நான் பாக்குறேன், உன் மேல வழக்கு போடுறேன் சொல்றானா இல்லையா?
ம்
அந்த தில்லு நேர்மை இருக்கிறவனுக்கு தான் வரும்.
ம்
உனக்கு நேர்மை கிடையாது. நீ மணல் கொள்ளையர்கள்ட்ட பணம் வாங்கியிருக்க, நீ பல்வேறு சமூக விரோதிகள்கிட்ட பணம் வாங்கியிருக்க, பாஜக அமர் பிரசாத் ரெட்டிகிட்ட பணம் வாங்கியிருக்க, அண்ணாமலையிட்ட பணம் வாங்கியிருக்க, எடப்பாடி பழனிசாமிகிட்ட பணம் வாங்கியிருக்க. நீ பணம் வாங்காத ஆளே கிடையாது. நீ இவ்வளவே செஞ்சுட்டு எவ்வளவு பேர் மேல அவதூறுகளை நீ பேசியிருக்க, 1-2 அவதூறா பேசியிருக்க.
ம்.
அப்போ உங்க மேல ஒரு வழக்கு வருகிறது, உங்க மேல ஒரு சட்ட நடவடிக்கை வருதுன்னா நீங்கள் சட்டப்படி எதிர்கொள்ளுங்க. நீங்க நிரபராதி நிரூபிங்க பார்ப்போம். நீங்க நிரபராதி இல்லை அப்படிங்கிறதுனால இந்த வழக்கு போட்டது மூலமாக போலி ஊடகவியலாளர்களை களை எடுப்பதற்கான வாய்ப்பாக தான் நான் பார்க்கிறேன். இது ஊடக உலகத்திற்கான நெருக்கடியாக நான் பார்க்கிறேன். அந்த அளவுக்கு நேர்மை உங்கள்கிட்ட இல்லையே.
ஓகே, இறுதியாக ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ சொன்னீங்க அவர் 5 லட்சம் பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, ஆனால் அவர் வந்து தாக்கப்படும் போதோ அல்லது பாதிக்கப்படும் போதோ ஒரு நபரோட வரணும், அது கூட பெருசாக கடந்து போகலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவருடைய மனைவியே யாருமே அவருக்கு புகார் கொடுக்கல. இந்த மாதிரி கணவரை காரணம் பார்த்தீங்கன்னா ஃபெலிக்ஸோட மனைவி புகார் கொடுத்துருக்காங்க, அதாவது என் கணவரை காணும்னு சொல்லிட்டு. ஆனால் இதுல இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னாக்கா சவுக்கோட அம்மா தான் புகார் தர்றாங்க, மனைவியை காணுமே, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, savukku ஒரே ஒரு அம்மா, அதனால அவங்க வந்து ஆட்கொணர்வு மனு போட்டிருக்காங்க. savukku வந்து ஒரே ஒரு மனைவியோடையோ யார் ஒருத்தர் யாருக்காவது உண்மையா வாழ்ந்திருந்தா நீங்க சொல்றது நடந்திருக்கும். அப்படி அவர் வாழ்ந்தது இல்லையே, அவருக்கு வரலாறு இல்லையே. அப்படி அவருடைய கடந்த கால ஹிஸ்டரி எல்லாமே பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து அவர் வந்து ஒரு மன்மத ராசாவாக தான் அவர் வாழ்ந்திருக்கிறாரு அப்படிங்கிறதான் அவருடைய கதையா இருக்கிறது. அதனால பல பெண்களின் கண்ணீருக்கு காரணமாக இருந்திருக்கிறாரு, பலரின் காதலுக்கு காரணமாக இருந்திருக்கிறாரு, அவர்களையும் கழட்டி விட்டுருக்காரு. பேக்கேஜ் சிஸ்டம் நம்ம சொல்றோம்ல, ஒரு கட்சிக்கு ஒரு 6 மாசம் பேசுவாரு, அப்புறம் இன்னொரு 6 மாசம் வேற ஒரு நிலைப்பாடு எடுக்கிறார், அதைத்தான் குடும்பத்திலையும் எடுத்திருக்கிறாரு. அதனால சம்பந்தப்பட்டவர்கள் யார் வருவாங்கன்னு நமக்கு தெரியல. யாருக்காவது நீங்கள் உண்மையாக இருந்திருந்தால் உங்களுக்காக ஒருவர் பேச வருவார். பெற்ற தாய் மட்டும் வேற வழி இல்லாம குற்றவாளியாக இருந்தாலும் பரவாயில்ல, என் மகனை வந்து எப்படியாவது வந்து மீட்டு கொடுங்கன்னு தாய் சொல்றேன். ஏன்னா ஆட்டோ சங்கருடைய தாய் கூட என் மகன் வந்து நல்லவன், தூக்குல போடாதீன்னு சொன்னாங்க.
ம்.
இது உலக நியதி. அதனால அந்த தாயை நம்ம போற்றுவோம். இப்படி ஒரு தருதலையை வளர்த்ததுக்காக நம்ம அவங்க அவங்க கண்ணீர் சிந்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்கப்பா.
இறுதியா ஃபெலிக்ஸும் இதுல கைது செய்யப்பட்டிருக்காருல்ல டெல்லியில வச்சு. ஊழல் நடத்த ஒரு நபரை கைது பண்றது சரியா?
பெலிக்சன் இந்த தூபத்தை போட்டு போட்டு வளர்த்துருக்கிறாரு. நீங்க ஒரு குட்டி சாத்தானை வந்து பெரிய சாத்தானை மாத்துற வேலை இருக்கு இல்லையா, அதை அவர் தொடர்ச்சியா செய்திருக்கிறாரு. அப்ப அவர் ஒரு பொய் சொல்றாரு, ஊடகவியலாளர் என்ன செய்யணும்னா, ஒரு தவறான கருத்து சொல்றீங்கன்னா நீங்க வழிமறிச்சு இந்த தகவல் பிழையானது நீங்க சொல்லணும்ல.
நிச்சயமா, கண்டிப்பா.
அப்படி சொல்லியிருந்தா நீங்க பரவாயில்ல. இப்ப சத்தியம் தொலைக்காட்சியில வந்து அரவிந்த் ஆக்ஷன்ங்கிறவர் இருக்காரு. அவர் என்ன பண்றாரு, கேரளா ஸ்டோரின்னு படம் வருகிற போது 22,000 பேரை கடத்தி கொண்டு ஆப்கானிஸ்தான்ல வச்சு மதம் மாத்திட்டாங்கன்னு ஒரு செய்தி, உண்மை செய்தியின் அடிப்படையில் இந்த படம் எடுத்தேன்னு டைரக்டர் போட்டோன்னே அந்த 22,000 பேர் யாருன்னு எனக்கு உடனே தெரிஞ்சாருன்னு கோர்ட்ல கேஸ் போட்டார்.
அவர் இஸ்லாமியர் கிடையாது.
ஓகே.
அரவிந்தாக்ஷன் வழக்கு போட்டார். இந்த தகவல் பொய்யானதா உண்மையானதா வெளியுறவுத்துறையிலிருந்து எனக்கு தகவல் வரணும், நீதிமன்றத்துல நான் கோரிக்கையா வைக்கிறேன். அப்ப இந்த நாட்டுல 22,000 பேரை கடத்தி கொண்டு போய் மதமாற்றம் பண்ண முடிகிற அளவிற்கு இந்த நாட்டுல வந்து பாதுகாப்பு துறை வந்து பலவீனமாக இருக்கிறதா, இந்த அரசு ஏற்றுக்கொள்கிறதா இந்த இதை அப்படின்னு கேட்ட உடனே ஐயையோ இது கற்பனை கதைன்ட்டாங்க.
ஆமா, அடுத்தது.
கற்பனை கதை, நாங்க உண்மையிலேயே அப்படி எதுவும் நடக்கல அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இதுதான் ஊடகவியலாளரோட பணி. நீங்க ஒரு உண்மையை நிரூபிக்கணும். நீங்க அந்த இடத்துல என்றைக்காவது இருந்திருக்கிறீர்களா? இதே மதுரை மண்ணிலே வந்து ஆணவ படுகொலை நடக்கிறது, பட்டியலின மக்களுக்கு ஒரு வன்கொடுமை நடக்கிறது, மனித உரிமை மீறல் நடக்கிறது, காவல்துறை அத்துமீறல் நடக்குதுன்னா ஹென்றி டிஃபைன்ல இருந்து எவிடன்ஸ் கதிர்ல இருந்து வாஞ்சிநாதன்ல இருந்து எவ்வளவு பேர் கள போராளிகள் இந்த மண்ணில் நிக்கிறாங்கல்ல.
சரி,
நின்றிருக்கலாம். நீங்க பாதிக்கப்பட்ட ஒரு பக்கத்துல கடைசி வரைக்கும் நீங்க எப்பயா நின்றிருக்கலாம்? சட்ட போராட்டத்துக்கு துணை புரிந்திருக்கிறீர்களா? ஒண்ணுமே கிடையாது. வெறும் பேக்கேஜ் யூஸ் அண்ட் த்ரோ, புகையை போட்டுட்டு நீங்க வந்து யார் மேலேயாவது பகையை தூண்டி விட்டு வந்திருக்கீங்க. இதுதான் உங்க தொழில் பண்ணிருக்கீங்க. எவ்வளவு நாள் பொறுக்க முடியும் சொல்லுங்க? அதனால சட்ட நடவடிக்கை பாய்ந்திருக்கு.
ஓகே, நன்றி சார்.